வணக்கம். ஒரு லக்னம் எப்படி இருந்தால் அது வலுப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னா, அந்த லக்னத்தினுடைய லக்னாதிபதியே லக்னத்தில் அமர்தல். ஃபார் எக்ஸாம்பிள், துலாம் லக்னமாக இருக்குன்னா அந்த லக்னாதிபதி சுக்கிரனே வந்து லக்னத்தில் அமர்றது, அல்லது அந்த லக்னம் வர்க்கோத்தமமாதல், அதாவது ராசி கட்டத்துலேயும் அம்ச கட்டத்துலேயும் ஒரே லக்னமாக அமையப்பெறுதல். அடுத்து குரு அல்லது புதன் லக்னத்தில் அமையப்பெறுதல். இவ்வாறு அமையப்பெறும் குரு அல்லது புதன் வந்து திக்பலம் பெறுவார்கள். அது ஒரு அபரிவிதமான நன்மையையும் லக்கையும் ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து இயற்கை சுபர்கள் எனப்படக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை அல்லது முழு சந்திரன், புதன் இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து லக்னத்தில் அமர்றது அல்லது ஏதேனும் ஒரு விதத்தில் தொடர்பு கொள்வது. அது பார்வையாக இருக்கலாம் அல்லது வந்து அமர்வாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். லக்னாதிபதியினுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் லக்னத்தை தொடர்பு கொள்வதும் நல்லது தான். ஐந்து ஒன்பது கூடிய அதிபதிகள் லக்னத்தை தொடர்பு கொள்வதும் நல்லது தான். இந்த மாதிரியெல்லாம் அமைவுகள் இருக்கும்பொழுது லக்னம் வலுப்பெற்றதாக கருதலாம்.